கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவர் மற்றவருக்காக ஜெபியுங்கள். யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஒருவர் மற்றவருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், அப்பொழுது குணமடைவீர்கள். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். பிரியமானவர்களே, நாம் மற்றவருக்காக ஜெபிக்கும்போது அத்தகைய ஜெபம் வல்லமையுடையதாய் இருக்கும். வியாதியுடையவர்கள் குணமடைவார்கள். முடக்குவாதமுற்றவரை சுமந்து வந்த நாலு பேரின் விசுவாசத்தை பார்த்து இயேசு முடக்குவாதமுற்றவரை குணமாக்கினார். யோபு தன் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகுதான் தான் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப பெற்றார். நேர்மையாளருடைய வல்லமை மிக்க மன்றாட்டு பயன் விளைவிக்கும். அன்பானவர்களே, நாமும் மற்றவருக்காக ஜெபிக்கும்போது இறைவன் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார். நம்முடைய தேசத்திற்காக, ஆளும் தலைவர்களுக்காக, மக்களுக்காக என்று பாரத்தோடு ஜெபிப்போம். நம்மை சுற்றி உள்ளவர்கள், நோயாளிகள், துன்புறுவோர் என்று ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிப்போம். மனவேதனையில் இருப்பவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளால் அவரை தேற்றுவோம். இறைவன் நம்மையும் ஆசிர்வதித்து நம்முடைய வியாதிகளை மாற்றி நமக்கு பரிபூரண விடுதலையை தருவார். அன்பு இறைவா, நான் எனது குடும்பம் என்று சுயநலமில்லாமல் அனைவருக்காகவும் ஜெபிக்கும் நல்மனதை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் இறைவா. ஆமேன்.